எய்ம்ஸ் நமது தேர்வு. சிலாங்கூரைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூறு மாணவர்களுக்கு இலவச கல்வி சுற்றுலா. பிரதமரை இழிவுபடுத்தினால் உடனடியாக பாயும் சட்டம் ஜம்ரி வினோத் போன்றோரை உட்படுத்திய சம்பவங்களில் வேகம் காட்டுவதில்லையே, ஜைட் இப்ராஹிம் விமர்சனம். மன்னிப்பு கோரிய போஸ்ட் மலேசியா, கிழிந்த சீருடை மாற்றப்படும் என உறுதி. புதுடில்லியில் நான்கு மாடி கட்டிடம் சரிந்தது, மூன்று சிறார்கள் உட்பட பதினோரு பேர் பலி. செவ்வாய் கிரகத்தில் முன்னூற்று இருபத்தி எட்டு அடி அகல பள்ளத்தை கண்டுபிடித்த நாசா, ஏலியன்கள் இருக்கக்கூடுமோ?
எய்ம்ஸ் நமது தேர்வு பிரச்சார இயக்கத்தின் இலவச கல்விச் சுற்றுலாவில் நேற்று சிலாங்கூரைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கெடுத்தனர். சிலாங்கூர் மஇகா தொடர்பு குழு தலைவர் டத்தோ எம் சங்கர்ராஜ் ஐயங்கார் ஏற்பாட்டில் இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு மாணவர்கள் இருபத்தி எட்டு பேருந்துகளில் எய்ம்ஸ் கேம்பஸ் வளாகம் வந்தடைந்தனர். அவர்களுடன் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து கொண்டது உற்சாகத்தை ஏற்படுத்தியது. எய்ம்ஸ் வழங்கும் மேற்படிப்பு வாய்ப்புகள் குறித்து நான்காம் ஐந்தாம் படிவ மாணவர்கள், எஸ்டிபிஎம் மாணவர்கள் மற்றும் அவ்விரு முக்கிய தேர்வுகளையும் எழுதி முடிவுக்காக காத்திருப்போருக்கு விளக்குவதே இந்த கல்விச் சுற்றுலாவின் நோக்கமாகும்.
அவங்க அந்த எஸ்பிஎம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு என்ன படிப்புங்க படிக்கலாம், இந்த எய்ம்ஸில் என்னென்ன ஃபெக்கல்ட்டி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிக்க ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீலிங் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எஸ்பிஎம் ரிசல்ட் அடுத்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி வருது வெளியே. ஸோ அது முடிஞ்சு அவங்க அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறாங்க, ஃபவுண்டேஷன் கோர்ஸா இல்லை அவங்க டிகிரி ப்ரோக்ராம், எஸ்பி முடிஞ்சு டிகிரி ப்ரோக்ராம், அது வந்து எய்ம்ஸில் எப்படி இங்கே வந்து அவங்க என்னென்ன ஃபெக்கல்ட்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஆன் ஃபீல்டில் வந்து அவங்க வந்து அந்தந்த ஃபேக்கல்ட்டி போய் எட்டு ஃபேக்கல்ட்டி போயிருக்காங்க. முத ஒரு டூர், ஒரு ஒரு ஃபேக்கல்ட்டி இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே ஒரு லெக்சரர் ப்ரொஃபஸர் வந்து இந்த ஃபேக்கல்ட்டியை என்ன என்ன செய்கிறாங்க, என்னென்ன ஃபீல் இருக்குது.
டிப்ளோமா, டிகிரி பட்டப்படிப்புகளுக்கான தேவைகள் குறித்து விரிவுரையாளர்கள் மாணவர்களுக்கு விரிவாக விளக்கினர். ஆரம்பத்தில் வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கல்வி உபகாரச் சம்பளம் பெற்று இன்று எய்ம்ஸில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பை மேற்கொள்ளும் நவீனாஸ்ரீயின் வெற்றி கதை உட்பட பல மாணவர்களின் வெற்றி கதைகளை மாணவர் சேர்ப்பு பிரிவினர் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர்.
இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு கிடச்சிருக்கு. So thanks for M I C to bring to AIMS. இன்றைக்கி நான் நிறையாவே கற்றுக்கிட்டேன். நர்சிங்க்கு எப்படி, பயோமெடிக்கல் எப்படி இது பண்ணுறது, எவ்வளோ க்ரெடிட்ஸ் கிடைக்கும், எவ்வளோ நம்ம கற்றுக்கலாம், இன்னும் என்னென்ன இதில் இருக்குன்னா ஏஐ இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு, நர்சிங் படிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ என்ஜாயபிளாக இருக்குது இங்கே படிச்சிங்கன்னா. ஸோ என்னோடய ஃப்யூச்சருக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுது. மேபி என்னோடய எஸ்பிஎம் க்ரெடிட்ஸை பார்த்து இங்கே வந்து படிக்கிறதுக்கு கூட எனக்கு வாய்ப்புகள் இருக்குது.
I'm pleased to say that all the programs that I've uh, participated in so far all have good, uh, provided with good lecturers, and the explanation that they give is quite, uh, how to say, pleasing for us to come and uh, participate. And um, so for, for me personally, I think that uh, the faculty, the engineering faculty, especially the lecturers and the way they try to uh, make us to you know more be more interested in the uh, engineering, the course itself is quite fascinating.
இன்றைக்கு என்னோட மகளோட இன்றைக்கு இந்த பயணம் எய்ம்ஸ் கல்லூரியை சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இது வெறும் சுற்றி பார்க்குற மாதிரி எனக்கு தோணலை, மிகப்பெரிய தகவல் மையமாக நான் பார்க்குறேன். அடுத்த கட்டம் பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு யூனிவர்சிட்டி லைஃப்க்கு போகிறதுக்கு எவ்வளோ தகவல் நம்ம சேமிக்க முடியும் அப்படின்றத வந்து நான் இங்கே வந்து நிறைய கற்றுன்ட்டேன். As a mother of course இவங்களோட journey after the school life அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப கான்சர்னாக இருக்குது மைண்டில். ஃபார்ம் ஃபோர் முடிஞ்சு ஃபார்ம் ஃபைவ் அதுக்கப்புறம் என்ன எங்கே அப்படின்ற டிசிஷன் மேக்கிங்க்கு இந்த பயணம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த பயணமாக இருக்குது. மினிமம் எவ்வளோ கிரெடிட் வேணும், ஒரு ஃபேக்கல்ட்டி உள்ளுக்கு நுழையணுன்னா எவ்வளோ விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இப்போ அவங்க என்ன ஸ்டாண்ட் பை மோட் பண்ணணும் அப்படின்ற தகவல் நிறைய இங்கே கிடைச்சிது. இங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க பிள்ளைங்களுக்கு. வெறும் குறிக்குலம் மட்டும் இல்லாமல் கோ கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ், because N daughter வந்து கொஞ்சம் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இன்வால்வ்மெண்ட் இருந்தாங்க. ஸோ ஸ்கூல் முடிஞ்சு அது அப்படியே நின்றுமோ அப்படின்ற பயம் கூட எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். இங்கே அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது.
Uh, I feel that M I C has given me the opportunity to open up my mind and have a good view around uh, AIMST facility and faculties. I'm very especially interested in uh, doing M B B S over here uh, because I heard that uh, it's uh, one of the best uh, top-notch university in uh, Malaysia and one of the quite reasonable one.
AIIMS பல்கலைக்கழகத்தில் உள்ள வசதிகள் குறித்து அதன் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் கதிரேசன் சதாசிவம் பொதுவாக விளக்கம் அளித்தார். கல்வி தொடர்பான கேள்விகளுக்கு மாணவர்கள் மாய்காவின் கல்விக்கரமான எம்ஐடியை தொடர்பு கொள்ளலாம் அல்லது அந்தந்த மஇகா தொகுதி தலைவர்களை நாடலாம். அதே சமயம் மேற்கல்விக்கான முதல் தேர்வாக எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை பரிசீலிக்குமாறும் டத்தோ சங்கர்ராஜ் மாணவர்களுக்கு ஆலோசனை கூறினார்.
இந்த எடுகேஷன் டூர் வழியாக நாம் நிறைய விஷயங்களை வந்து மாணவர்களுக்கு வந்து நேரடியாக காமிச்சிருக்கோம். நேரடியாக அவங்க வந்து அந்த விளக்க உரைகள்லாம் கேட்டு அவங்க பயன்பெற்றார்கள்.
இந்த நிகழ்ச்சியோட மிக முக்கிய கர நோக்கம் என்னவென்றால், இந்திய மாணவர்களுக்கு எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இந்த நாட்டில் இருக்கின்ற மாணவர்களுக்கு, இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக மாணவர்களுக்கு வழங்க வழங்கி கொண்டிருக்கின்ற கல்வி வாய்ப்புகளை பெரிய அளவில் இந்தியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்புகளை இந்தியர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பல்கலைக்கழகம் மிக பெரிய அளவிலே கட்டப்பட்டு மிக சிறந்த பேராசிரியர்களை கொண்டு, முனைவர்களை கொண்டு சகல வசதிகளோடு நடத்தப்படுகின்ற இந்த பல்கலைக்கழகம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிறைய மாணவர்கள் தொடர்ந்து வர வேண்டும்.
இலவச கல்விச் சுற்றுலாவில் பங்கேற்ற மாணவர்கள் எய்ம்ஸின் பிரம்மாண்ட கேம்பஸ் வளாகத்தைக் கண்டு வியந்ததோடு உலகத் தரத்திலான அதன் வசதிகள் குறித்தும் ஆச்சரியம் தெரிவித்தனர்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால எனக்கு நிறையா மோட்டிவேஷன் கிடச்சிச்சு. இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கறனால எனக்கு வந்துட்டு எஸ்பிஎம்ல நல்ல கிரேட் எடுத்து எப்படியாவது இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. நாங்கள் இன் இன்னைக்கு இப்போதைக்கு நிறைய விஷயம் பார்த்தோம். எஸ்பெஷலி மெடிக்கல் லைனில் வந்துட்டு நிறைய விஷயம் பார்த்தோம். பயோடெக்னாலஜியாக இருக்கட்டும், போஸ்ட்மார்ட்டம், ஃபாரன்சிக், அந்த மாதிரி நிறைய இது பார்த்தோம்.
இந்த புதிய வாய்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கும், இவ்வளோ தூரம் எங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எங்களை கலந் கலந்துக்க வச்சதுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நாங்கள் நிறைய ஃபெக்கல்ட்டிலாம் விசிட் பண்ணோம். பு எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு.
எங்கள் எல்லாருக்குமே இது ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி இந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்க்குறது. அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இந்த யூனிவர்சிட்டியில் நாங்கள் பார்த்தது ரொம்ப நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஹைலி ரெக்கமெண்டட். அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச காஸ்ட்டில் வந்து இன்றைக்கி அவங்க ரொம்ப நிறையா டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ஃபர்தராக நம்ம என்ன படிக்கணும், என்ன செய்யணும், அது எல்லாமே டீட்டெயில்ஸாக சொன்னாங்க.
காலையிலேருந்து ஒரு ஒரு ஃபெசிலிட்டிக்காக நாங்கள் போயிட்டு போயிட்டு வந்தோம். இப்போ engineering, science technology, dental, medication இந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறையா கற்றுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் தான் நான் இங்கே வந்தேன். பட் இப்போ போக போக எல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்துட்டு இங்கே இந்த என்வாயர்மெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல என்வாயர்மெண்ட், பெருசாக இருக்குது, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
கல்வி வழி மட்டுமே இந்திய சமுதாயத்தின் முன்னேற்றத்தை உறுதி செய்ய முடியும். இதை வலுவாக நம்பும் அம்மாயிக்கா அதனால் தான் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை நிறுவி இதுவரை ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்களை கல்வி வழி உயர்த்தியுள்ளது. இதனிடையே இந்த ஒருநாள் கல்வி சுற்றுலா மாணவர்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கான ஆர்வத்தையும் நம்பிக்கையும் விதைக்கும் என்பதோடு தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைக்கான தெளிவையும் வழங்கியிருக்கும் என்பது நிச்சயம். தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
சிலாங்கூர் ஷா ஆலாம் தாமான் ஸ்ரீ மூடாவில் வெள்ள பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வரும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று காலை அங்கு ஒன்று கூடி அதிருப்தியை வெளிப்படுத்தினர். தங்களின் கேள்விக்கான விளக்கத்தை பெறவும் மகஜரில் கையொப்பமிடவும் ஏதுவாக காலை பத்து மணிக்கு தாமான் ஸ்ரீ மூடா மக்கள் ஒன்று கூடினர். அடைமழை வரும்போதெல்லாம் வெள்ள பிரச்சனையால் நாங்கள் அவதிப்படுகிறோம், எனவே இதற்கு என்னதான் தீர்வு என்பது தெரிந்தாக வேண்டுமென அவர்கள் திட்டவட்டமாக வலியுறுத்தினர்.
அதிகார தரப்பு பதினான்கு நாட்களில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி உரிய தீர்வை அறிவிக்க வேண்டுமென தாமான் ஸ்ரீமுடா குடியிருப்பாளரும் சமூக ஆர்வலருமான உமாகாந்தன் கேட்டுக்கொண்டார். இவ்வேளையில் கொத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் ஸ்ரீமுடாவுக்கு வருகை தந்து தனது தரப்பு விளக்கத்தை வழங்கினார். நீண்டகால தீர்வாக நூறு மில்லியன் ரிங்கிட் செலவில் வெள்ள தடுப்பு திட்டத்தை மேற்கொள்ள பக்காத்தான் ஹராப்பான் அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். இன்றைய அச்சந்திப்பு முடிந்த கையோடு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள மந்திரி பெசாரிடம் மகஜரை வழங்க சுமார் ஐம்பது பேர் பேருந்தில் பேராக் அயர்கோனிங் சட்டமன்ற தொகுதிக்கு பயணமாகினர். அவரை நேரில் சந்தித்து வெள்ள பிரச்சினைக்குரிய தீர்வு காண பதிலை கேட்பதே அதன் நோக்கம் என உமாகாந்தன் கூறினார். ஏப்ரல் பதினோராம் தேதி அங்கு திடீர் வெள்ளம் ஏற்பட்டு எழுநூறு வீடுகள் பாதிக்கப்பட்டதாக முன்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இந்தியா புதுடெல்லியில் குடியிருப்பு கட்டிடம் இடிந்து விழுந்ததில் மூன்று சிறார்கள் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்தனர். மேலும் பதினோரு பேர் காப்பாற்றப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஐவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அந்நிய நாட்டு தொழிலாளர்கள் அதிகம் தங்கியிருக்கும் பகுதியில் இன்று அதிகாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. கட்டிடம் சரிந்து விழுவதற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. என்றாலும் ஊராட்சி மன்றங்களில் நிலவும் லஞ்ச நடைமுறையே இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணம் என டெல்லி அமைச்சர் கபில் மிஸ்ரா குற்றம் சாட்டியிருக்கின்றார். பணம் வாங்கிக் கொண்டு தர கட்டுப்பாடு எதுவுமின்றி இதுபோன்ற சட்டவிரோத கட்டிட நிர்மாணிப்புக்கு அனுமதி வழங்குகின்றனர். கடைசியில் அப்பாவி மக்களின் உயிரே போகிறது. இது நிறுத்தப்பட வேண்டும் என அவர் கூறினார். அந்த நான்கு மாடி கட்டிடம் முன்னதாக அடுக்கி வைத்த அட்டைகள் போல சரிந்து விழுந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் கூறியிருந்தன.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
கிழிந்து போன சீருடை தொடர்பான உள் விவகாரத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு ஊழியரிடம் போஸ்ட் மலேசியா பெர்ஹாட்டின் தலைமை செயல் அதிகாரி சார்ல்ஸ் ப்ரூவர் மன்னிப்பு கோரியுள்ளார். அவ்விவகாரம் குறித்து இதற்கு முன் தான் பேசிய பேச்சு யாரையாவது காயப்படுத்தி இருந்தால் அதற்கும் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக அவர் கூறியிருக்கின்றார். பதில் கூறும்போது நிதானமாகவும் பொறுப்போடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் மனதார உணர்ந்திருப்பதாக போஸ்ட் மலேசியா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி ஒருவரை ஒருவர் மதிக்கும் கலாச்சாரத்தை உருவாக்குவதோடு அனைத்து பணியாளர்களையும் ஆதரித்து அரவணைத்துச் செல்ல அந்த தேசிய தபால் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. வைரலான அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஊழியருடன் நேரடியாக நல்ல முறையில் பேசி தீர்வு கண்டுள்ளோம். அதோடு கிழிந்து போன சீருடைகளை முறையாகவும் விரைவாகவும் மாற்றிக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என அந்த அறிக்கை மேலும் கூறியுள்ளது.
சம்பந்தப்பட்ட தபால்காரர் முன்னதாக கிழிந்து போன சீருடை குறித்து சமூக ஊடகத்தில் விரக்தியை வெளிப்படுத்தியிருந்தார். விரைவிலேயே மாற்று சீருடை கிடைக்கும் எனவும் அவர் எதிர்பார்ப்பை வெளியிட்டார். எனினும் அந்த பதிவுக்கு புரூவர் பதிலளித்த விதம் வலைதளவாசிகளை முகம் சுளிக்க வைத்து அந்த விவகாரம் வைரலானது.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். ஐந்து நகரங்கள்ல ஐந்து பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
பிரதமர் இழிவுபடுத்தப்படும் சம்பவங்களில் வேகம் காட்டும் சட்ட அமலாக்கம் அதுவே மற்ற விவகாரங்கள் என்றால் சுணக்கமடைந்து விடுகிறது. சுவேச்சை சமய சொற்பொழிவாளர் ஜம்ரி வினோட்டை உட்படுத்திய சம்பவமே இதற்கு நல்ல உதாரணம் என சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் டத்தோ சைட் இப்ராஹிம் கூறியுள்ளார். இந்துக்களின் தைப்பூச காவடியாட்டத்தை பேயாட்டத்துடனும் மது போதையுடனும் ஒப்பிட்டு பேசிய ஜம்ரி வினோத் மீது நாடளாவிய நிலையில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டன. அவரின் பொறுப்பற்ற பேச்சு த்ரீ ஆர் எனப்படும் இனம் மதம் ஆட்சியாளர்களை நிந்திக்கும் செயல் என்பது அப்பட்டமான உண்மையாகும். இருந்தாலும் விசாரணை அறிக்கை தேசிய சட்டத்துறை அலுவலகத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது எப்போது தூசு தட்டி எடுக்கப்படும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சிறுமைப்படுத்தியதாக கிளாந்தானில் கைதான ஆடவர் சில நாட்களிலேயே நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறார். இது அப்பட்டமான இரட்டை நிலைப்பாடாகும். அரசியல் ரீதியாக எதிர்மறையான விளைவை கருத்தில் கொண்டே இவ்வாறு செய்யப்படுகிறது. அப்படியானால் உங்களுக்கும் நீங்கள் கடுமையாக விமர்சித்த முந்தைய அரசாங்கங்களுக்கும் என்ன வித்தியாசம் என சைட் கேள்வி எழுப்பியுள்ளார். மலேசியாவுக்கு புதிய விடியலை உறுதியளித்த வாக்குறுதி எங்கே போனது எனவும் அவர் வினவியிருக்கின்றார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
செவ்வாய் கிரகத்தில் ஒரு பெரிய மர்ம பள்ளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏலியன் எனப்படும் வேற்று கிரகவாசிகளின் நிலத்தடி உலகிற்கான வாயில் என்று அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவின் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட அப்புகைப்படத்தில் காணப்படும் பள்ளத்தை கார்பன் டை ஆக்சைடு பனிக்கு அடியில் தூசி நிறைந்த இருண்ட செவ்வாய் நிலப்பரப்பு என நாசா விவரிக்கிறது. முன்னூற்று இருபத்தி எட்டு அடி அகலமுள்ள இப்பள்ளம் தோன்றியதற்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. என்றாலும் ஒரு விண்கல் தாக்கத்தால் இது உருவாகியிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் பூமியில் உள்ளதை விட மிகவும் கடுமையானது. அதன் தீவிர வெப்பநிலை மற்றும் மேற்பரப்பு அளவிலான கதிர்வீச்சு மனித வாழ்க்கைக்கு எளிதில் தீங்கு விளைவிக்கக்கூடியதாகும். எனவே அச்சிவப்பு கிரகத்தின் கடுமையான நிலைமைகளிலிருந்து உயிரினங்களை பாதுகாக்க அந்த நிலத்தடி சுரங்கப்பாதையே சரியானதாக இருக்கும் என நாசா கூறியது. அசாதாரணமான இப்பள்ளம் சுமார் நூறு மீட்டர் வரை நீண்டுள்ளது. தவிர கீழ்மட்டத்தை நோக்கிச் செல்வது போல் தெரிவதாக நாசா தெரிவித்துள்ளது.
இப்பள்ளமானது வேற்றுக்கிரகவாசிகள் வாழும் ஒரு விரிவான நிலத்தடி சுரங்கப்பாதை வலையமைப்பிற்கு இட்டுச் செல்லும் முக்கிய புள்ளியாக இருக்கலாம். எதிர்காலத்தில் விண்கலங்கள், ரோபோக்கள் மற்றும் மனித கிரகங்களுக்கிடையேயான ஆய்வாளர்களுக்கும் கூட இது பாதுகாப்பான தங்குமிடமாக அமையலாம் என விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் இப்போது வேண்டுமானால் மனித வாழ்க்கைக்கு எதிரானதாக இருக்கலாம். ஆனால் அச்சிவப்பு கிரகம் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு பூமியைப் போலவே இருந்திருக்க வேண்டும். எனவே அங்கு உயிர்கள் இருந்திருக்கக்கூடிய சாத்தியங்களை விஞ்ஞானிகள் திடமாக நம்புகின்றனர்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.